அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே வெற்றி இசை முழங்கியாச்சுங்க. தமிழகத்துல நம்மவர் ஆட்சி கூடிய விரைவில் மலர போகுதுங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணுங்க? அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லிக்கிறேன்னா, எங்களுடைய சிற்றுரையை இன்னும் சிறுக்கி சுருக்கி கொண்டு நம்மவர் ஐயாவின் பேருரையை கேட்பதற்கு தமிழகம் அனைத்தும் ஆவலாக காத்திருக்கிறார்களாம். தொலைக்காட்சியில லைவ் செய்வதற்கும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உங்களை போன்று நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். நம்மவர் ஐயாவின் முழக்கத்தை கேட்க நான் ஆர்வமாக இருக்கேன். தமிழகம் அதிரப்போகிறது. அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் மட்டும் நான் டைம் எடுத்துக்கிறேன் உங்கள் அனுமதியோட. இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த என்னை, ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த என்னை, இங்கே கல்வி கற்றுக்கொண்டிருந்த என்னை ஒரு மாநில பொதுச் செயலாளராக ஆக்கி, தமிழகத்தின் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பொதுச் செயலாளராக ஆக்கி எனக்கு மக்கள் பணி செய்ய இந்த ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்த நம்மவர் ஐயாவுக்கு இந்த மண்ணின் சார்பாக, இந்த மக்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சுருக்கமாக நான் ஒன்னு சொல்லிக்கிறேங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலாக நம்மளை ஆட்சி செய்து கொண்டு இருக்கிற ஆட்சியாளர்களை, கட்சிகள் சார்ந்த அமைச்சர்களை கொஞ்சம் சற்று கற்பனை செய்து பாருங்க. இன்று வரை உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும், அவங்களை கற்பனை செய்யறதுக்கே கஷ்டமா தான் இருக்கும், கோமாளித்தனமாக இருக்கும். ஆனால் இப்படிப்பட்டவங்களை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோமே என்று நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இனி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்லவர்கள், நம்மவரையவன் தலைமைக்கு கீழ் இயங்கக்கூடியவர்களை இங்க பாருங்கள். ஒரு ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தன் பணியை துறந்து மக்கள் நீதி மையத்தில் இணைந்து மக்கள் பணியாற்ற வந்திருக்கிறார். இதெல்லாம் ஏன் இந்த அதிகாரிகளால இந்த கவர்மெண்ட்டுக்கு கீழே வேலை செய்ய முடியலைங்க. இவ்வளவு படிச்சுட்டு இவங்களுக்கு கீழே வேலை செய்ய முடியல. இன்னைக்கு அரசு அதிகாரிகள் எத்தனையோ ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர் ஏங்கிட்டு இருக்காங்க. நம்ம வரையா தமிழகத்தை ஆட்சி செய்ய வர வேண்டும், அவர்களுக்கு கீழே நம்ம மரியாதையாக வேலை செய்ய வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்று ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு அதிகாரிகளும் ஆயிரம் கற்பனைகளோட பதவியில ஏற்க வந்துட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இப்படி பண்ற கலை அறிஞர்களும் பெரிய பெரிய அரசு துறைகளை நிர்வகித்தவர்களும் உள்ளவர்களை தான் நீங்க அடுத்து நீங்க தேர்ந்தெடுக்க போகிறீர்கள். இப்ப கம்பேர் பண்ணி பாருங்க, ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. நீங்க நம்ம இதுவரைக்கும் தேர்ந்தெடுத்தது எப்படி, இனி நாம் தேர்ந்தெடுத்து கோட்டையில் அமர்த்த போவர்கள் எப்படி என்று. நூ இதே போன்று நூற்றுக்கணக்கானவர்கள் நமது தலைமை அலுவலகம் வந்து கொண்டும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகிறது. நம்மவரையான் தலைமையில நீங்கள் தேர்ந்தெடுக்க போகும் அடுத்த இந்த அரசு தமிழகத்தில் ஒரு நல்ல அரசாகவும் இந்தியாவ இந்தியாவில் ஒரு வல்லரசாகவும் அமையும் என்பதில் ரொம்ப மகிழ்ச்சி கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்மவரையன் உரைக்கு ஆண்டி நாங்க.